செய்திகள் தொடர்கின்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சாலையோரங்களில் கொட்டப்படும் குப்பைகளால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும், எனவே அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அதன் சுத்து வட்டார பகுதிகளான போச்சம்பள்ளி, ராசிநகர், கோணனூர், குள்ளனூர், வடமலமட்டி, திருவயலூர் உள்ளிட்ட கிராமங்களை கொண்டது. ஆங்காங்கே கிராமங்கள் தோறும் சேகரிக்கப்படும் குப்பைகளை ஊராட்சி நிர்வாகம் மூலம் சாலையோரம் குப்பை தொட்டிகள் அமைக்கப்பட்டு சேகரிக்கப்பட்டு வந்தது. தற்போது குப்பை தொட்டிகள் அனைத்தும் எரிந்து பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் மக்கள் சாலையோரம் கொட்டிவிட்டு சென்று விடுகின்றனர். இதன் காரணமாக சாலை எங்கும் குப்பைகள் படர்ந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் நாள்தோறும் முறையாக அப்புறப்படுத்தப்படுவதில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டு வைக்கின்றனர். குறிப்பாக குள்ளனூர் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகளில் இருந்து பயன்படுத்தப்படும் கழிவுகள் மற்றும் இறைச்சி கழிவுகள், டீ கடை, பழக்கடை கழிவுகள் அனைத்தும் சாலையோரம் கொட்டப்படுவதால் தருமபுரி திருப்பத்தூர் மாநில நெடுஞ்சாலை அருகே சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் தொற்று பாதிப்பு ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் ஆதங்கம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் பழைய போச்சம்பள்ளி வருவாய் ஆய்வாளர் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள பாழடைந்த கிணற்றின் அருகே சேகரிக்கப்படும் குப்பைகளால் உணவு தேடி வரும் கால்நடைகள் நாள்தோறும் தவறி விழுவதாகவும் வேதனை தெரிவித்து வராங்க. எனவே ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு முறையாக குப்பைகளை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுத்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
நம்ம கடை பக்கத்துல வந்து நிறைய குப்பைங்க அது இது கொட்டுறதுனால நாய்ங்க ஒரு பயங்கர தொந்தரவு பண்ணிட்டு இருக்குது. சண்டை நாய்ங்கெல்லாம் சண்டை போட்டு குறுக்க ரோட்ல குறுக்க போகும்போது வண்டியில வரவங்க விழுந்துடுறாங்க. இதுவரையும் ஒரு பத்து பதினஞ்சு ஆக்சிடென்ட் நடந்திருக்குது, நாங்களே பார்த்துருக்குறோம். கை கால்லாம் அடிபட்டு இந்த கம்பெனிக்கு போறவங்க, ஓலா கம்பெனிக்கு போறவங்க அடிபட்டு கை கால்லாம் ரத்தம் வந்து ரொம்ப பா பார்க்கறதுக்கே பரிதாபம். நாய்ங்களும் அடிபட்டு ஏதாவது நாய் பூனை செத்தா கூட கொண்டாந்து போட்டுடுறாங்க. அதனால கவர்மெண்ட் தான் ஏதாவது ஒன்று பண்ணணுங்க.
முந்நூறு வீடு இருக்குங்க. திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி போகிற மெயின் ரோடுங்க. குப்பைங்கெல்லாம் கொண்டாந்து கொட்டிடுறாங்க. நாய்ங்க ஒன்றோட ஒன்று சண்டை போட்டு வண்டியில் வர்றவங்க கிட்ட போய் முன்னாடி போய் விழுந்ததுனால நிறைய விபத்தாகுதுங்க. அந்த நாய்ங்க அங்கங்கே சாப்பிட்றதுனால ஒன்றோட ஒன்று சண்டை போட்டு ரோட்டில் போயிட்டு விழுறதுனால வண்டியில் வர்றவங்க நிறைய பேர் விழுந்துடுறாங்க. ஒன்று அது ஏதாவது யூஸ் பண்ணணும், இல்லை இங்கே ஏதாவது எங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுங்க அரசாங்கம்.
இந்த பகுதியில் வந்து குப்பைகள் அதிகமாக கொட்டுறாங்க. பள்ளி குழந்தைங்க வந்து அதிகமாக அங்கே இருந்து ஏறுற இடம் ஆகுது, அதிகமாக சீர்கேடு ஆகுது. இது வந்து பக்கம் வந்து போச்சம்பள்ளி பாய்ஸ் ஸ்கூல் இருக்குது, கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்குது, போச்சம்பள்ளி அரசு மருத்துவமனை இருக்குது. இதெல்லாம் இருந்தும் இந்த வழியில வந்து அதிகமான ஜன ஜனங்க வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. இது வந்து சரியா வந்து யாரும் அப்புறப்படுத்துறதில்லை. இதுக்கு சரியான முறையில் அந்த கழிவுகளை கொட்டுவதற்கு ட்ரம் வைக்க வேண்டும்.